என்ன மைனியே, என்ன எப்படி இருக்கிய?
அடடே, வாங்க மைனி, என்ன சொல்லவே இல்லை, திடீர்னு வந்து நிற்கிறியே?
இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்திருந்தேன். அப்படியே சரி வீட்டுக்கு போய் உங்களையும் பார்த்துட்டு, என் மருமக வேற இங்கே வந்தா, அதான் அவளையும் பார்த்துட்டு போகணும் வந்தே பார்த்துடுங்க.
அப்படியா, சரி சரி. மைனி, வேற அண்ணன் எல்லாம் நல்லா இருக்காவளா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காவ.
மருமவன் எப்படி இருக்காவ? அவே வரலையோ?
ஏம்மா, ஆமாம்மா, அவன் எங்கே வாரான்? அவன் வீட்டில் இருக்கிறதே பெரிய அபூர்வமாக இருக்குது. 24 மணி நேரமும் வேலை வேலைன்னு அழைச்சிக்கிட்டு இருக்கான்.
அப்படியா, இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடையாதாக்கும்?
அவன் உங்கள் பையனை மாதிரி எங்கேயாவது வேலை செஞ்சா ஞாயிற்றுக்கிழமை வேலை கிடைக்கும். இவன் சொந்தமாலாம் வச்சுருக்கான், அதனால் அவன் செய்கிறது தான் வேலை.
இவன் மவன் சொந்தமாக வேலை செய்யாம அதுக்கு நம்ம கிட்ட சொல்லி காட்டணும். எப்படிலாம் சொல்லி காட்டியாப்பா. சரி மைனியே, உட்காருங்க. எவ்வளோ நேரமாக நின்றுக்கிட்டு இருப்பியே? சரி மைனியே, காப்பி ஏதாவது கொடுக்குறீங்களா? கொண்டு வர சொல்லட்டா?
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம் மைனி. நம்ம இந்த பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்னு குடிச்சு பழகிட்டோமா, இந்த வெளியில் போனால் காப்பி அதெல்லாம் குடிக்க மாட்டேன் பார்த்துக்கிடுங்க.
அடேங்கப்பா, டோப்பா மண்டைக்கு வந்த பவுர் என்ன, காப்பி குடிக்க மாட்டாவளாமே. அந்த காலத்துல குடிக்க காப்பி கிடைக்காம நீ தண்ணியை குடிச்சிட்டு கிடந்தாளுவே, இப்போ இந்த சீன் போடுறாளுவே. இல்லை மைனி, இந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ்லாம் உடம்புக்கு நல்லது கிடையாது, சுகர் வந்துடும். இந்த நீ தண்ணியெல்லாம் குடிக்கிறது இல்லையே இப்போ.
ஐயோ, அதெல்லாம் குடிச்சு ரொம்ப நாளாச்சு மைனி.
மைனி, நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம வந்த இடத்த மறக்கப்படாது. ஆமாம், அதனால இந்த நீ தண்ணியெல்லாம் அப்பப்போ குடிச்சுக்கிடுங்க, உடம்புக்கு நல்லது.
இவா கொடுக்குற நீ தண்ணி குடிக்க நம்ம இவ்வளோ தூரம் வந்தோமோ? அது சரி மைனியா, மருமவளை கூப்பிடுங்க பார்ப்போம்.
ஆ, இந்த கூப்பிடி. ஏ மருமவளே, மருமவளே.
ஆ, சொல்லுங்க அத்தை. ஆ சித்தி, எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேம்மா. நீ அப்படி கல்யாணம் முடியும் போது எப்படி இருந்தியோ அப்படியே இருக்கியே, இந்த நாலு முடிய முன்னாடி தூக்கி போட்டுக்கிட்டு.
ஆமாத்த, நம்ம எங்க வெளியே போறோம், வீட்டுக்குள்ள தானே இருக்கோம். சரி சித்தி, இருங்க, நான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஏ மைனியே, நான் உங்க மருமவளை வர சொல்லலை, என் மருமவளை கூப்பிடுங்க.
ஓ, உங்க மருமவளை கூப்பிட்டீங்களா? நான் என் மருமவளை தான் கூப்பிட்டீங்களோன்னு வச்சு கூப்பிட்டேன். சின்ன பொண்ணு தூங்கிட்டுலாம் இருந்தா.
என்னது தூங்குறாளா? மணி 11 ஆகுது, இப்போ என்ன தூக்கம்?
ஆமா மைனி, அம்மா வீட்டுக்கு வந்தாதானே நல்லா தூங்க முடியும். அங்க என்ன சரியா தூங்கினாலோ இல்லையோ தெரியல, இங்க வந்து ஒரே தூக்கமா தான் இருக்கு.
பெரிய உலகத்துல இல்லாத மொவா பத்துட்டா, இங்கே தான் தூங்குறாளாம். அங்கேயும் 24 மணி நேரமாக தூக்கம் தான். மைனி, அவள் அங்கேயும் இப்படி தான் தூங்குவா பார்த்துக்கிடுங்க. அது அந்த பிள்ளைகளுக்கு நம்ம சின்ன பிள்ளையில இருந்தே என்னத்தை சொல்லிக் கொடுக்கமோ அதே மாதிரி தான் நடக்கும். நம்ம தான் சின்னதுலேயே நல்லதை சொல்லி வளர்த்துருக்கணும்.
என்ன மைனி சொல்றியே? நான் என்ன நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்காம வளர்த்து வச்சிருக்கேன்?
ஐயோ, நான் உங்களை எதுவும் குறை சொல்லலை மைனியோ, சும்மா தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வளர்க்குற பிள்ளைகளும் எல்லாம் அப்படி தான் வளர்க்காளுவே. நல்லதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும்ல. பிறகு புருஷன் வீட்டில் போய் கஷ்டப்படுவாளுவே, அப்போ தெரியும்.
சரி இருங்க மைனியே, நான் போய் சின்ன பொண்ணை கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் இருங்க, நான் போய் எழுப்புறேன். அப்போ தான் அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்.
சரி மைனி வாங்க, நானும் வாரேன், போவோம். பாத்தியெல்லாம் மைனியே, என் முக உறங்குற அழகை பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் பார்த்துக்கிடுங்க.
ஆமாம் மைனியே, நல்ல அழகு தான், பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல. ம் நல்லா அவளுக்கேற்ற கட்டில் வாங்கி போட்டிருக்கீல, நல்லா கையும் காலையும் விரிச்சு போட்டுல கடை தூங்கியா.
ஆமா மைனி, அவ பக்கத்துல யாரும் படுக்க முடியாது பார்த்துக்கிடுங்க. காலை விரிச்சு அந்த ஆளை தள்ளி தள்ளி விட்டு விடுவா. அதனால நீ மட்டும் படுத்துக்கன்னு நாங்க கீழே படுத்துக்கிடுவோம்.
மைனியே, எங்கே மட்டும் இல்லை, கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து என் மோனையுமே பக்கத்தில் படுக்க விடலை. இப்படி தான் மிதிச்சு மிதிச்சு தள்ளி விட்ருவாளாம்.
என்ன சொல்றீங்க மைனி, அப்படியா?
ஆமா மைனி, என் மோவன் பாம்போல வந்து சொல்லுவான். என்னத்தை சொல்ல நான்?
அட சை, இவாளுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நானும் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இவ இப்படி எல்லாம் இருந்திருக்கா. இப்படி இருந்தா எப்படி குழந்தை பிறக்கும்?
மைனி, நான் அப்பப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வா போயிட்டு வான்னு அனுப்பி விட்றது இதுக்கு தான் பார்த்துக்கிடுங்க. நீங்களாவது ஏதாவது சொல்லி திருத்துவேன்னு பார்க்கேன்.
சரி மைனி, நீங்க கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிட்டேன். சரி மைனி, எழுப்புங்க. நீங்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவா பார்த்துக்கிடுங்க.
அப்படியா மைனியே? ஆமாம் மைனி, என் மேலே ரொம்ப பாசக்காரி தான் பார்த்துக்கிடுங்க. சரி சரி, எழுப்புவோம். ஏ மருமவளே, மருமவளே.
ஐயோ அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
பாத்தீங்களா, இனி பார்த்து பார்க்காதம்மா மன்னிப்பு கேட்கா. எவ்வளோ நல்ல மருமவளா இருந்திருக்கா அளவு. பரவாயில்ல மருமவளே, எந்தி.
ஐயோ அத்தை, தெரியாம பண்ணிட்டேன் அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை, என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க.
பாத்தீங்களா, அவ ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டா. ஆனால் ஏன்ட்ட கிடந்து மன்னிப்பு கேட்கா, என்னன்னு தெரியலையே.
அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை, உங்க சாப்பாடுல விஷத்தை வச்சது என் தப்பு தான், தெரியாம பண்ணிட்டேன் அத்தை.
என்னது விஷமா?
விஷமா?
என்ன மருமவளே தூக்கத்தில் உளறிட்டு கிடக்கா?
தூக்கத்தில் உளறல அத்தை, நான் ஊர்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு சாப்பாடு குழம்புல விஷத்தை ஊற்றி வச்சுட்டு தான் வந்தேன். அதான் நீங்கள் எப்படியும் செத்து ஆவியாக வந்திருப்பிய, அதான் நீ இப்படி வந்து பையன் காட்டிட்டு இருக்கிய.
ஐயோ அம்மா, உன் குடும்ப சகவாசமே எனக்கு வேண்டாம்மா.
ஐயோ மைனி, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அவ ஏதோ தூக்கத்துல உளர்றா.
ஐயோ, அவ தூக்கத்துலலாம் உளரல, உண்மையை தான் சொல்லியா.
இல்ல மைனியே, அது உண்மையா இருந்தா நீங்க தான் செத்து போயிருப்பீல. எப்படி இங்க வந்து நின்னியே?
அன்னைக்கு இவா பண்ணி வச்சுட்ட குழம்ப பூனை தட்டி கீழே கவுந்து போச்சு. அதை எங்கள் வீட்டு நாய் தின்னுட்டு செத்துட்டு, நானும் இதனால தான் செத்துச்சோ என்னன்னு தெரியாமல் இருந்தேன். ஏம்மா தாயே, உன்ட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிடுறேன். என்ன எத்தனை வருஷம் ஆனாலும் உன் மவளை இங்கேயே வச்சுக்கம்மா. தயவு செஞ்சு என் வீட்டுக்கு மட்டும் அனுப்பிடாத.
மைனியே, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க மைனி.
ஏம்மா, இப்போ நான் இந்த முடிவு எடுக்கலன்னா அடுத்து நீங்கள் என்னைய பார்க்க வந்து போட்டோவில் தான் பார்ப்பியே. ஆளை விடுங்கப்பா சாமி, உங்கள் குடும்ப சகவாசமே எனக்கு வேண்டாம். இனி உன் வீட்டு வாசல் படி மிதிக்கவே மாட்டேன்ப்பா.
போவாதீங்க மைனி, நில்லுங்க நில்லுங்க.
அட போடி இவளே.
எம்மா அடியோ, இப்படி ஒரு மவளை பத்து வளர்த்துருந்துருக்கனே. நல்ல வேளை நமக்கு மருமவ இப்படி வரல.